Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான ஒரு கேண்டி ரெசிபிங்க, அதாவது thengai mittai தாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த coconut mittai வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நிறைய பேருக்கு வந்து இது ரொம்ப ஹார்டாக வரும். ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக நல்லா ஜூஸியாக, அதே நேரம் கெட்டு போகாதபடிக்கு அதை ஒரு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இதை வச்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் ஒரு முடி தேங்காய் எடுத்து அதை வந்து தேங்காய் துருவியை வச்சு நல்லா துருவி வச்சுருக்கிறேன். தேங்காய் துருவியில் துருவணுன்னா நல்லா பூ பூவாக உதிரி உதிரியாக வருங்க. நீங்கள் மிக்சியில் போட்டு துருவுறதா இருந்ததுன்னா மேலே இருக்கிற அந்த பிளாக் கலர் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா துருவுங்க. அப்போ தான் கோகோனட் வந்து நல்லா வெள்ளையாக வரும். அதே நேரம் மிக்சியில் போடும்போது ரொம்ப அரைச்சிடக்கூடாதுங்க. அதாவது பூ பூவாக வர அளவுக்கு மட்டும் கரெக்டான பக்குவத்தில் துருவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். தேங்காவோட அளவை பொறுத்து நான் சொல்கிற குவான்டிட்டியெல்லாம் மாறுங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு முடி தேங்காய்க்குரிய மெஷர்மெண்ட் தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் வெல்லத்தையும் நெய்யில் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ப்ராசஸ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டில் இருந்து, அதாவது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டில் இருந்து கடைசி வரைக்குமே ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் கரெக்டான பதத்தில் வரும். நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சிட்டிங்கன்னா தேங்காவோட கலரும் வதக்கும் போதே கலர் சேஞ்ச் ஆகிடும். பார்க்குறதுக்கு ஒயிட்டாக இருக்காது, ஒரு மாதிரி கோல்டன் கலரில் ஆகிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. தேங்காய் வந்து எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும்னா தேங்காயில் துளி கூட மாய்ஸ்டர் இருக்கக்கூடாதுங்க. கையில் தொட்டோன்னா உதிரி உதிரியாக பூ பூவாக உதிரணும். அதாவது ரொம்ப ட்ரையாக இருக்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரையாக எனக்கு வதக்க தெரியல அப்படின்றவங்க டெசிகேட்டட் கோகனட் வந்து கடையில் விற்கும், அது வாங்கி கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் அது வந்து ப்ரைஸ் வந்து ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நீங்கள் ஒரு முடி தேங்காய் 20 ரூபாய் 25 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா அது வந்து 50 ரூபாய் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்து காமிச்சேன்ல, கரண்டியில் உதிரி உதிரியாக பூ பூவாக உதிர்ந்துருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது தேங்காய் வதக்கினோடனே இதுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துடலாம். இதுக்கு வந்து நான் 1/4 கிலோ அளவு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒரு தேங்காவுக்கு 1/4 கிலோ அளவு சர்க்கரை எடுத்துருக்கிறேன். ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நீங்கள் சர்க்கரை சேர்த்தோன்னே கடாயில் வந்து லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து நான் ஒரு 100 ml பால் சேர்த்துருக்குறேன். நீங்கள் நார்மலாக வெறும் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு தேங்காவை வேக வச்சிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப டைட்டாக இறுக்கமாக இருக்குங்க. அதாவது சாப்பிட்றதுக்கு சாஃப்டாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி 1/4 டம்ளர் அளவு தண்ணியும் 100 ml பாலும் சேர்த்துட்டு அந்த பால்லையே தேங்காவை வேக வச்சு எடுக்கும்போது தேங்காய் மிட்டாய் வந்து நல்லா சாஃப்டாக வருங்க.
நல்ல ஜூஸியாகவும் இருக்கும், அதே நேரம் நல்ல வாசனையாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டுமே நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. மிட்டாயும் ஹார்டாக இல்லாமல் நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். இது சீக்கிரமே கெட்டும் போகாது. ஏன்னா நம்ம தேங்காவை நல்லா வதக்கிட்டு தான் சேர்த்துருக்குறோம். தாராளமாக ஒரு 3 வாரம் வரைக்குமே தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். இப்போ கால்வாசி அளவு தண்ணி இருக்கும்போது இது கூட கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது எந்த அளவுக்கு ட்ரை ஆகணும்னா இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றிட்டு நல்லாவே வெந்து வந்திருக்கணும் தேங்காய். அதாவது தேங்காயிலேருந்து தண்ணி விடுறது, நம்ம சேர்த்துருக்கிற பால் தண்ணி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நல்லா கெட்டியாயிட்டு வரணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இப்போ கரண்டி வச்சு லைட்டாக அமுத்தி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணியே வெளியில் வரக்கூடாது. அதாவது தண்ணி வந்து ரிலீஸ் ஆகாதபடிக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். நீங்கள் கரண்டி வச்சு அமுத்தி பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லாதபடிக்கு வந்திருக்கணும். அதான் கரெக்டான பதம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அகலமான பிளேட் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக பட்டர் ஷீட் இருந்ததுன்னா கூட அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துடலாம். இது வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே கரெக்டான அந்த ஷேப்க்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. சூடு ஆறிடுச்சுன்னா சரியாக சேப் பண்ண முடியாது. இப்போ கரண்டி வச்சு எந்த அளவுக்கு நல்லா லைட்டாக அழுத்தம் கொடுக்க முடியுமோ அழுத்தம் கொடுத்து ஒரு ஷேப்பில் வச்சுருங்க. கொஞ்சம் தடிமனாக வச்சுக்கோங்க, ரொம்ப தின்னாக பண்ண வேண்டாம். ஒரு இன்ச் அகலத்துக்கு தடிமனாக வச்சுட்டு கை வச்சு கரெக்டாக எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக அமுத்தி விட்டுடுங்க. இது கூட டெக்கரேஷனுக்காக கொஞ்சமாக பாதாம் பருப்பு சேர்த்துருக்கிறேன். பாதாமுக்கு பதில் நீங்கள் பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பாதாமை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக க்ரன்ச் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துருக்குறேன். பாதாம் சேர்த்துட்டு கரண்டியோ இல்லை கையோ வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்திங்கன்னா அதில் நல்லா ஸ்டிக் ஆகிக்கும். இந்த மாதிரி நட்ஸ் சேர்க்கும்போது அது சூடாக இருக்கும்போதே சேர்த்துருங்க, இல்லைன்னா ஸ்டிக் ஆகாது. இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதில் நல்லாவே ஸ்டிக் ஆகிக்குங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம பீஸ் போட முடியும். நைஃப்பில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா நெய் தடவிக்கிட்டிங்கன்னா கட் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். நைஃப்பில் வந்து ஒட்டாமலும் வரும். நட்ஸ் இல்லாததெல்லாம் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இது ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. அதனால் லைட்டாக கை வச்சு அழுத்தி அழுத்தி கட் பண்ணுங்கள். அதாவது பிரிஞ்சிக்கிட்டு வராமல் இருக்கிறபடி பிடிச்சிக்கிட்டு கட் பண்ணிங்கன்னா அழகாக வரும்.
பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு வேணுன்ற சைஸில் நீங்கள் பீஸ் போட்டுக்கோங்க. இது பாருங்கள், மேலே எவ்வளவு ட்ரை ஆகிட்டு நடுவுலலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால கெட்டு போயிடும்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இது தாராளமாக 3 வாரம் வரைக்குமே கெடாதுங்க. நாள் ஆக ஆக நீங்கள் காத்தோட்டமாக வச்சுருந்திங்கன்னா நல்லாவே ட்ரை ஆகிட்டு வந்துடும். பிக்கிறதுக்குமே எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் ஏர்லாக் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அல்லது வெளியிலேயே காத்தோட்டமாக வச்சுருந்திங்கன்னா இன்னுமே நல்லா ட்ரை ஆகி வந்துடும். அவ்வளோதாங்க, சூப்பரான coconut burfi நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. தேங்காயில் அடிக்கடி சாப்பிட்டோன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கெலாம் இந்த மாதிரி தேங்காய் மிட்டாயை அடிக்கடி செய்து கொடுங்க, ரொம்பவே ஆரோக்கியமானது. இந்த தேங்காய் மிட்டாய் ரெசிப்பியை இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.